அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் நம்மளோட சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்றைக்கி வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமாக நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் ஆண்டவனே துணை அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க உண்மைக்கு புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இவங்க இருப்பாங்க ரொம்ப கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை பற்றி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனால் தனக்கு நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க உடனே ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மராசி உள்ளங்களே எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்களா நலமாக இருக்கீங்களா என்னம்மா நீங்கள் வேறு எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டுட்டிங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம் இதில் எப்படிமா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனால் கவலைப்படாதீங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாமல் போக போகுது ஆமாங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமாக மாறப்போகுது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அனைத்து தடை தாமதங்களும் இனி காணாமல் போகப் போகுதுங்க உங்கள் கையில் செல்வாக்கு உயரப்போகுது உங்கள் வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையாக மாறப்போகுது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உருக்கமாக வழிபாடு செய்யுங்க ஏன்னா குலதெய்வம் வழிபாடு தான் குலம் காக்கும் குலம் தழைக்கச் செய்யும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே ஒரு உற்றமே இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டு சொல்லுவீங்க இனிமே தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து மனதார நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்தால் மட்டும் போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்லங்க அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே ஒட்டு மொத்தமாக பிரகாசமாக மாற்றிடுங்க அந்த ஒளி உங்கள் மேலே படும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும் இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்ம சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம்னா நான்கு முக்கிய கிரகங்கள் ஒரே இடத்துல பயிற்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த ராஜயோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கும் செவ்வாய் பகவான் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் மற்றும் சொத்துக்களுக்கும் புதன் பகவான் அறிவு எழுத்து கணிதம் மற்றும் வழக்கறிஞர்களுக்கும் அப்புறம் சுக்கர பகவான் திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் காரகனாக இருக்கிறாங்க இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது குறிப்பாக சிம்ம ராசிக்கு இது எப்படி இருக்க போகுதுங்கிறத பற்றி இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கலாம் சிம்ம ராசிக்காரங்க இயற்கையாகவே ரொம்ப தைரியமானவங்க தன்னம்பிக்கை மிக்கவங்க ரொம்ப ஒழுக்கமான குணங்களை கொண்டவங்க இவங்க எதிலும் விடாமுயற்சி செய்து எப்படியாவது சொந்தக்காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ வரக்கூடிய இந்த நான்கு கிரகப்பயிற்சியால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகா இருந்தால் அவங்க பெரிய தலைமை பொறுப்புக்கு போகலாம் புதுசா வீடு வண்டி சொத்துக்கள் வாங்கலாம் நீண்ட நாள் வழக்குகளில் வெற்றி கிடைக்கலாம் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கலாம் வங்கியில் எதிர்பார்த்த கடன் உதவி உடனே கிடைக்கலாம் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடையிறதுக்கான காலம் இது ஜனவரி பதினைந்துலருந்து பிப்ரவரி பதினைந்து வரை பதினைந்து வரைக்கும் சிம்மராசிக்காரங்க ஒரு சில சின்ன சின்ன தடைகளை சந்திக்க நேரிடலாம் ஆனால் பயப்படாதீங்க செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறதால இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சாதகமாகத்தான் அமையும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ரொம்ப நெருங்கிடுச்சுங்க ராகு கேது இருந்தாலும் சரி வேற ஏதாவது கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி உங்களுக்கு ராஜயோகம் வந்தே தீரும் வங்கியில் லோன் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் வேலை மற்றும் தொழிலில் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்பிருக்கு உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு வேலையில் பதவி உயர்வு தேடி வரும் திருமண தடைகள் எல்லாம் நீங்கும் குறிப்பாக ஜனவரி பதினைந்திலிருந்து ஜனவரி பதினதினேழாம் தேதிக்குள் நிறைய பேருக்கு கல்யாண பேச்சுகள் முடிவாகலாம் அல்லது கல்யாணமே நடக்கலாம் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எதுவாக இருந்தாலும் எந்த வில்லங்கமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும் எதிலும் பயப்படாம துணிஞ்சு களத்தில் இறங்கினா வெற்றி உங்களுக்கு நிச்சயம் தொழில் பண்ணுறவங்க உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் தசாபுத்தி சரியாக இருந்தால் விசா பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த குடியுரிமை பிரச்சனைகள் தீரும் லாட்டரி யோகம் கூட ஒரு சிலருக்கு கடுமையாக இருக்குது கமிஷன் வியாபாரம் ஐடி ஃபீல்டு பேங்க் வேலை மருத்துவம் யூனிஃபார்ம் போர்டு வேலை செய்கிறவங்க டிரைவர் வேலை செய்கிறவங்க மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு ஜனவரி பதினைந்துலருந்து பதினேழாம் தேதிக்குள் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும் தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்குங்க தோல்வி அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் துளி கூட இடமே கிடையாதுங்க அடுத்ததாக நம்ம சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியாக பார்க்கலாம் முதலாவதா மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஞானம் இருக்கும் இவங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்தோடு இருப்பாங்க உங்களுக்கு இனிமேல் வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி இடம் கிடையாது உங்கள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அந்த சொத்து உங்க கைக்கு வரும் உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக போகுதுங்க அடுத்ததா பூரம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமானவங்க திறமையானவங்க இவங்க குடும்பத்தின் மேலே அதிக அன்பு வச்சிருப்பாங்க வெளிநாடு மற்றும் வெளியூரில் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு இனிமேல் எந்த தடைகளும் வராது வேலை தொழில் வெளிநாடு யோகம் மற்றும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் உங்களை தேடி வருவாங்க உங்கள் வீட்டில் விசேஷங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது மனசுக்கு ஒரு பெரிய தெளிவு பிறக்கும் எல்லாம் மறையும் அடுத்ததாக உத்திர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதி நேர்மை ஒழுக்கம்னு கண்ணியமாக இருப்பாங்க இவங்க பொய் சொல்ல தெரியாத நல்ல மனுஷங்க உங்கள் கடன் பிரச்சனை பொருளாதார பிரச்சனை தொழில் பிரச்சனை என எல்லா தடைகளும் நீங்கும் புதுசாக வீடு வண்டி வாங்குகிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும் ஆனால் ஒரு விஷயம் நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுக்காக ஜாமீன் கையெழுத்து போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க மற்றபடி இந்த கிரகப்பெயர்ச்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகுது திருமண தடதை நீங்கி உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையும் கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை கண்ணீருங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்கிறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் ஒரே இடத்துல நின்றுட்டுருக்கீங்க இனிமேலாவது யாரை கண்டு அச்சப்படாமல் அந்த கடவுளை கண்டு மட்டும் பயந்தால் போதுங்க வேறு யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கடவுள் உங்களை எதுக்கு படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறதுல ஒரு நியாயமும் இல்லைங்க உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான் அதை உங்களுக்காக வாழுங்க சிம்ம ராசிக்காரங்க ஒரு காலத்தில் சிங்கம் மாதிரி இருந்தவங்க ஆனால் இன்றைக்கி உங்கள் முன்னாடியே கேலி பேசுகிறது எடை போடுறதுன்னெல்லாம் நடக்குது கவலைப்படாதீங்க இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு இந்த நேரத்தை உங்க முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கோங்க ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படிங்கிற பழமொழிப்படி உங்க வெற்றிக்கான வழியை நீங்களே கண்டுபிடிங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நீங்கள் என்ன தான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் இந்த உறவுகளோ நண்பர்களோ வந்து உதவுவாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காகத்தான் பயன்படுத்துகிறாங்க இது உங்களுக்கு புரிகிற வரைக்கும் நீங்கள் முன்னேற முடியாது உங்கள் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது நூறில் ஒரு பத்து சதவீதம் பேர் தான் நாம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க மற்றவங்க யாரையும் பற்றி கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை நோக்கி பயணிங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்